இன்னைக்கு பல கட்சிகள் அங்கீகாரம் இழந்து விட்டன, அம்மணமாகி கொண்டிருக்கிறது. திருமாவளவனுடைய வருகை, வளர்ச்சி இது காலத்தின் கட்டாயம். பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வருமானால் நான் வெளியேறி விடுவேன் என்று துணிச்சலாக சொன்ன ஆண்மகன் தொல் திருமாவளவன்.
அது ரெண்டு சமூகங்களையும் பிரிக்க தான் பாக்குது.
இப்ப திருப்போரூர் தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது யாரு? ஆச்சரியப்படுவீங்க. நள்ளிரவு 1:15 மணிக்கு தான் எனக்கு மைக்கு தர்றாங்க. இப்படி ஒரு கிரௌடு புல்லர் லீடராக திருமாவளவன் தன்னை தகவமைத்துக் கொண்டார்.
அப்படி தகவமைத்துக் கொண்டவர் தமிழ்நாட்டுல தலித் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்வதற்கான அந்த விரக்தி எங்கிருந்து வருது?
ஆக முடியும். ஏன் முடியாது? திராவிட கட்சிகள் வழிவிடாது.
அது சமூக நீதிக்கு அழகா?
சமூக நீதிக்கு அழகு இல்லைங்க. அவங்க தங்கள் கட்சியை தகவமைத்துக் கொள்ள வேண்டாமா?
தலித் அரசியலை உள்ளடக்கியது தானே திராவிட இயக்கம்.
தலித் அரசியல உள்ளடக்கியதுதான் இருக்காங்களே,
அந்த திராவிட இயக்கத்துல யாரும் தலித் இல்லையா? அவங்களுக்கு அந்த முதல்வர் பதவி கொடுக்க கூடாதா?
கொடுக்கலாமே.
ஏன் வரல இன்னும்?
அதுக்கு நேரம் வரல இன்னும்.
என்ன சார்
என்னங்க, கட்சிக்கு துணை பொதுச் செயலாளர் யாரு? ஆ ராஜா கொடுக்குது.
நீங்க ஒரு ஆராசாவை தான் சொல்ல முடியுது. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனோட பிறந்த நாள் விழா நீங்க கூட பட்டிமன்றத்தெல்லாம் பேசுனீங்க. அதுலேயும் கூட நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சீன்றது, சீமான சீன்றது, இந்த மாதிரியான பேச்சுகள்லாம் அங்கே இடம் பெற்றது. நீங்களுமே கூட அன்புமணி பேச்சு சுட்டு காட்டி ஒன்று சொன்னீங்க இல்லையா? அப்ப அதெல்லாம் அங்கே தேவையா அப்படின்னு கேட்குறாங்க.
அந்த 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 தலைப்பு என்ன தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்கு காரணம் தொல் திருமாவளவனின் அயராத உழைப்பா, அவருடைய அரசியல் உத்தியா என்பது தலைப்பு. இன்னைக்கு பல கட்சிகள் அங்கீகாரம் இழந்து விட்டன, அம்மணமாகி கொண்டிருக்கிறது. ஆனா ஒரு பானை சின்னத்தை கையில வச்சுட்டு இன்னைக்கு அங்கீகாரம் பெற்று தேசிய அரசியல்ல இன்றைக்கு கவனிக்கப்படுகிற மனிதராக தொல் திருமாவளவன் ஒரு புதிய விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ திருமாவளவனுடைய வருகை, வளர்ச்சி இது காலத்தின் கட்டாயம். இனிமேல் நமக்கு ஏதாவது உயிர் தர முடியுமானா, ஏற்கனவே ஒன்னா இருந்தாங்க. யாரு?
பாமகவும் விசிகாவும்.
ஆமா. அப்ப இவரு தமிழ்குடி தாங்கின்னு இதே தொல் திருமாவளவன் அவரை கொண்டாடினாரு. இன்னைக்கு நான் பழங்குடி மக்கள், பழங்குடி வகுப்பினர், பட்டியல் இனத்தவர் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு திருமாவளவன் உறுதியாக சொன்னதை எங்களுக்கு ஆதரவு தாருங்க, நாங்க ஆக்குறோம்னு சொன்னார்னா இது என்ன அரசியல் நான்
பட்டியல் சமூக மக்கள் பாமகவை திரண்டு ஆதரிங்க, நாங்க தலித்த முதலமைச்சர் ஆக்குவோம்.
அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்ப அவருக்கு ஒரு நெருக்கடி. அதான் நான் சொன்னேன், நீ ஏன் இப்படி சொன்ன அப்படின்னா, எந்த காலத்திலும் நீ அதிகாரத்திற்கு வர முடியாது என்பதை இந்த ஸ்டேட் மூலம் நீ ஒப்புக்கொண்டாயின்னு நான் சொன்னேன். வேற ஒண்ணு இல்லை. சீமானை பற்றியெல்லாம் ஒண்ணும் சொல்லலை. சீமானை நான் ஒரு பொருட்டாகவே கருதுறதில்லை.
அந்த பிறந்த நாள் விழா கூட வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது. வாழும் அம்பேத்கர்னு கொண்டாடுறாங்க திருமாவளவனை அப்படின்றதெல்லாம் சில முரண்பாடுகளோட விமர்சிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப பிரமாதம்ங்க. ஏன்னா நான் ஒரு 86ல இருந்து பேசிட்டு இருக்கேன், விடிய விடிய பேசியிருக்கேன், ஒரு லட்சக்கணக்கான மக்கள் கொடுக்கிற மாநாட்டில் பேசியிருக்கேன். ஆனா ஆச்சரியப்படுவீங்க, நள்ளிரவு 1:15 மணிக்கு தான் எனக்கு மைக்கு தர்றாங்க. சாப்பாடாவது போட்டாங்களான்னா கிடையாது,
கூட்டம் கலையில
தேநீராவது கொடுத்தாங்களான்னா கொடுக்கல. அந்த கூட்டம் அப்படி உணர்ச்சி வசமா இருந்தாங்க. நான் 4 மணிக்கு முடிக்கிறேன் பட்டிமன்றம், அது வரைக்கும் இருந்தாங்க. அதற்கு பிறகு தொல் திருமா அவர்கள் பேசுகிறார்கள், அதுக்கும் இருக்காங்க. நான் களைத்து போனவனாக அவர் பேச ஆரம்பிச்சோன்னு நான் வெளியேறிட்டேன். இப்படி ஒரு கிரௌடு புல்லர் லீடராக திருமாவளவன் தன்னை தகவமைத்துக் கொண்டார்.
அப்படி தகவமைத்து கொண்டவர் தமிழ்நாட்டுல தலித் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்வதற்கான அந்த விரக்தி எங்கிருந்து வருது? அந்த அந்த நெருக்கடியை திராவிட கட்சிகள் தான் அவர் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க.
நான் அதுக்கு அன்னை பதில் சொன்னேன். நான் என்ன சொன்னேன்னா, அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொன்னதுல நான் மாறுபடுறேன். அமெரிக்காவில வெள்ளை மாளிகையில ஒரு கருப்பு நிறத்தவன் அங்க அதிபராக இருக்க முடியுமா? முடியாது. இதுதான் அமெரிக்காவினுடைய குணம். ஆனா அதே அமெரிக்காவில ஒரு கருப்பு நிறமுள்ள நீக்ரோ ஒருவன், பாரக் ஹுசைன் ஒபாமா, அமெரிக்காவின் அதிபராக இருந்தார். அந்த அதிசயம் இங்கேயும் நடக்கும். அதனால நீங்க அப்படி சொன்னதுல நான் மாறுபடுகிறேன், அதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னாங்க.
வாய்ப்பு இருக்குன்னா அதை யார் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
அவரே செய்யணும்.
அவரே செய்யணும்.
இல்ல, திராவிட கட்சிகள் அதற்கு வழிவிட மாட்டாங்க. இன்னைக்கு அமைச்சர் பதவியே பிரதிநிதித்துவ படி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்றதான பிரச்சனையா இருக்கு.
வழிவிட மாட்டாங்க. திராவிட கட்சிகள் வழிவிடாது, அதை தாண்டி அவர் பயணிக்கணும். அதுக்கான ஆற்றலை அவர் வளர்த்து கொள்ளுகிறார்.
என்ன சார், உத்தரப்பிரதேசத்துல மாயாவதி முதலமைச்சரா இருக்காங்க.
அதற்கான ஆமா,
பல மாநிலங்கள்ல பட்டியல் சமூகத்தினர் முதலமைச்சரா வந்துட்டாங்க. இன்னைக்கு இன்னும் பல மாநிலங்கள்ல துணை முதலமைச்சரா இருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல வந்து திராவிட கட்சிகள் வழிவிட மாட்டாங்கன்னு சொல்றது வந்து அது சமூக நீதிக்கு அழகா?
சமூக நீதிக்கு அழகு இல்லைங்க. அவங்க தங்கள் கட்சியை தகவமைத்துக் கொள்ள வேண்டாமா? அதிகாரம் இன்னொரு இடத்துக்கு போறதை விரும்புவாங்களா?
அந்த கட்சியிலே தலித் இல்லையா என்ன?
நான் கேட்கிற நூறாண்டு கண்ட திராவிட இயக்கம்ங்க அதிகாரத்துக்கு வந்தாச்சு. 1967 இருந்து 2024 வரைக்கும் திராவிட இயக்கம் தான் தமிழ்நாட்டை ஆளுது. இந்த இடத்துல இருந்து இன்னொருவருக்கு வாய்ப்பு கொடுவதற்கு மனசு வராதுங்கிறது மட்டும் இல்ல, அதற்கான சூழலுக்கு அவங்க ஒத்துழைக்க மாட்டாங்க.
தலித் அரசியலை உள்ளடக்கியது தானே திராவிட இயக்கம்.
தலித்தரசியில உள்ளடக்கியதுதான் இருக்காங்களே,
அந்த திராவிட இயக்கத்துல யாரும் தலித் இல்லையா? அவங்களுக்கு அந்த முதல்வர் பதவி கொடுக்க கூடாதா?
கொடுக்கலாமே,
ஏன் வரல இன்னும்?
அதுக்கு நேரம் வரல இன்னும்.
என்ன சார்,
என்னங்க, கட்சிக்கு துணை பொதுச் செயலாளர் யாரு? ஆ ராஜா, மத்திய அமைச்சராக இருந்தவர். அவருக்கு எவ்வளவு மரியாதை இன்னைக்கு திமுக கொடுக்குது.
நீங்க ஒரு ஆராசாவை தான் சொல்ல முடியுது, வேற யார்?
கயல்விழி செல்வராஜு சொல்ல முடியாதா? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட துணை செயலாளர் ஒரு ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்தவர்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஒன்றிய செயலாளர்ல துணை செயலாளர் அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது திமுகவின் விதிங்கிறது தெரியுமா?
ஆனா முதலமைச்சர் மட்டும் ஆக முடியாது.
ஆக முடியும். ஏன் முடியாது? முடியும். அதற்கான அழுத்தமும் நிர்பந்தமும் அவங்க தரப்புல வச்சா முதலமைச்சர் யோசிக்கத்தான் செய்யணும். அதெல்லாம் முடியாதுன்னு எல்லாம் சொல்ல முடியாது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே பாமக வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்லாம் அவங்க முயற்சி எடுத்து பண்ணாங்க. இன்னைக்கும் ஒரு வன்னியர் தான் முதலமைச்சர் ஆகணும்னு என்ற முழக்கத்தை வைக்கிறாங்க. அந்த தயக்கம் திருமாவளவன் கிட்ட வருது. நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அது வர்றதுக்கான காரணத்தை கேட்கிறேன் நான்.
திருமாவளவன் இந்த நாட்டுல திட்டமிட்டு ஆணவ படுகொலையை நடத்துகிற பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னும் சொல்ல போனா பச்சையா இந்த நாட்டுல சாதி அரசியலை முன்னெடுக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியோடு இணங்கி போக வேண்டும் என்று அவர் ஒரு முடிவை இனிமேல் எடுக்க முடியாது. எனக்கு சொன்னா அவருடைய துணிச்சலை நான் பாராட்டுறேன். இந்த மதசார்பற்ற ஜனநாயக இந்த கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி வரும் என்று ஒரு செய்தி வந்த பொழுது, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வருமானால் நான் வெளியேறி விடுவேன் என்று துணிச்சலாக சொன்ன ஆண்மகன் தொல் திருமாவளவன்.
அது ரெண்டு சமூகங்களையும் பிரிக்க தான் பாக்குது.
பிரித்து பார்க்க வேண்டும் என்பது அவருக்கு உடன்பாடு இல்லை. யாருக்கு? தொல் திருமாவளவனுக்கு. இப்ப திருப்போரூர் தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறது யாரு?
எஸ் எஸ் பாலாஜி
அவர் என்ன கம்யூனிட்டி?
அவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
இவரு நாகப்பட்டினத்தில் ஜெயிச்சிருக்கிறது யாரு?
ஆளூர் ஷானவாஸ்.
இது இன்னி வளரும். எல்லாரையும் அரவணைத்து செல்கிற அரசியல் அவர் செய்வதற்கு முடிவெடுத்து அந்த பயணம் தான் நடந்துட்டு இருக்கு. அண்ணா அதுக்கு ஸ்டாலின் அதற்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்.
நன்றி சார், நன்றி.
நன்றி.